Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப Pandian வீட்டுக்கு வந்த உடனே நம்ம Pallavan உம், நம்ம Chozhan உம் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஸோ Pandian உக்கு ஆரம்பத்துல ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் தான் வானதி வீட்டுக்கு வந்துட்டு போன விஷயத்த நம்ம Cheran சொல்லி, "என்னடா இப்படியாடா அந்த பொண்ணுகிட்ட போய் பேசுவ? அந்த பொண்ணோட வயசு என்ன? என் வயசு என்ன? அந்த பொண்ணு உன்ன தானே விரும்புது. நீ என்ன அந்த பொண்ணுகிட்ட என்னைய கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டிருக்க?" அப்படின்னு Cheran சொன்ன உடனே, நம்ம Pandian உக்கு புரிஞ்சிடுச்சு. வானதி இங்க வந்துட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போயிருக்காளாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே டைம்ல இங்க Pallavan உம், Chozhan உம் சிரிக்கிறதுனால Pandian அங்கருந்து கிளம்பி வெளியில வந்துடுறாப்ல. பின்னாடியே Nila வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம Pandian உக்கு அட்வைஸ் பண்றாங்க. "நான் பண்ணுனது தப்பா?" அப்படின்னு சொல்லி நம்ம Pandian Nila கிட்ட கேட்கறாங்க. "நீ அண்ணன் மேல இருக்கிற பாசத்துல தான் பண்ணியிருக்க. என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அந்த பொண்ணு சைடுல இருந்து பாரு. அந்த பொண்ணுக்கு உன்னைய தானே பிடிக்கும். இப்படி நீ வந்து பார்த்தீங்கன்னா, உன் அண்ணன கல்யாணம் பண்ணிக்க சொன்னா எப்படி நியாயமாகும்?" அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம Pandian உக்கே புரியுது. அதுக்கப்புறம் எப்படியாச்சும் வானதிய மீட் பண்ணி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு போய் வானதியோட வீட்டு பக்கம் நின்னுகிட்டு இருக்கிறாப்ல. அந்த பக்கமா நம்ம Chozhan வந்து வேணும்னே வந்து Pandian ஐ வெறுப்பேத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ நம்ம Chozhan உம் போற மாதிரி போய் ஒரு டேங்குக்கு பின்னாடி இவன் என்னத்தான் பண்றான் அப்படின்னு மறைஞ்சு இருந்து பார்க்குறாங்க. வானதியும் குப்பை தொட்டியை தூக்கிக்கிட்டு அப்படியே வராங்க. நம்ம Pandian போய் வானதி கிட்ட பேச முயற்சி பண்றாப்புல. ஆனா வானதி கோவத்துல வந்து குப்பை தொட்டியை அப்படியே Pandian மேலேயே கொட்டிட்டு போயிடுது. இதை நம்ம Chozhan பார்த்துட்டு பயங்கரமா கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்ப நேரா வீட்டுக்கு தான் வராங்க. வீட்டுல Cheran கிட்ட வந்து நம்ம Chozhan சொல்ல போறாப்புல. ஆனா Pandian இருந்துகிட்டு சொல்லாத சொல்லாத அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாப்புல. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.